பெண்களினுடைய அந்த உணர்வுகளை தூண்டக்கூடிய அந்த பொருட்கள் அப்படின்னு மிகச்சிறந்த பொருட்கள் நம்ம வீட்டில் பயன்பாட்டில் இருக்குது.
ம். ம்.
அதையெல்லாம் நீங்கிட்டு வேற என்னென்னவோ அடுக்களை நிறைச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மிரட்சியாக தான் இருக்குது.
ஓ!
அஞ்சு அரைப்பெட்டி, அதனால அதில் அஞ்சு பொருள் கிடையாது.
ஆ.
என்னைக்கு ஒரு மரபு வழியாக பண்ப பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னைக்கு வந்து கெடுக்கப்படுகிறது அப்படின்னா தவறான அறிவியல் உள்ள வரும்போது. நவீன அறிவியலாளர்களும் மருத்துவ மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுமே அது வந்து நோன்னு சொல்கிற விஷயத்த நான் வந்து மாடர்ன் லைஃப்பில் வாழ்கிறேன் அல்லது நான் வந்து என்னை நான் மாற்றிக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு தவறான பழக்கங்களை நம்ம உள்ளே கொண்டு வர்றது தான் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
ம்.
ஏதோ ஒரு பொருள் ஒரு ஊர்லேருந்து வருது அப்படின்னாச்சுன்னா உடனே அதை வாங்கி வீட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு யாரும் கேள்வியே கேட்கறதில்ல.
ம்.
ஸோ இதுதான் ஆண்மை என்று மங்கையர்கள் பூக்குங்காலம் அன்று முதல் பதினாறு நாளும் அன்றளந்த தாமரை போல் மலர்ந்திருக்கும் சாற்றக்கேளுன்னு சொல்லிட்டு அகத்தியர் பாடலில் வருது.
ம். எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்ப ட்ரை ஃப்ரூட்ல அத்திப்பழம், பாதாம் இரவு நேரத்துல ஊற போட்டு அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு அதை எடுத்து சாப்பிட்றதன் மூலமாக விந்தணுக்களோட ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இது நல்ல ஆரோக்கியமான குழந்தை உருவாக்கத்துக்கு இந்த முறை சரியானதா? ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடி இது பரிசீலிக்கப்படுது, நடைமுறையில இருக்குங்கிறது என்னுடைய நான் பார்த்த விஷயம்.
உண்மைதான். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நீங்கள் சொல்கிறது வந்து இந்த அத்திப்பழம் அப்படிங்கிறது பாடம் பண்ணுறதுக்கு சில விதமான வேதிப்பொருட்கள் சேர்க்குறாங்க.
ம் ம்.
அது மாதிரி அந்த விடயங்களை நம்ம தவிர்க்கலாம்.
சரி.
பாதாம் ஊற வைக்கலாம், ஊற வச்ச வேர்க்கடலை, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மூக்கு கடலைன்னு சொல்கிறாங்க, கொண்டக்கடலைன்னு சொல்கிறாங்க, கருப்பு மூக்கடலை, ஆ சுண்டல், அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, இவையெல்லாம் அந்த இனப்பெருக்க உறுப்பு மண்டலத்தை பலப்படுத்தி தரமான குழந்தை உருவாக்குறதுக்கு உதவியாக இருக்குது.
ஆ. ம். ஆ சுண்டல், ம். ம். ம்.
இது ஒரு பக்கம். நீங்கள் கேட்ட கேள்வினால இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடியதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக அதில் எதுவும் உள்ளே இல்லாமல் பார்த்துக்கணும்.
Okay okay.
எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பழம் நம்ம ஊருக்கு அது கொண்டு வரதுக்குள்ளேயே அதில் உள்ள ஆரோக்கியம்லாம் போயிடும்.
சரி.
ஸோ அதனால் எப்போதும் நாம் என்ன சொல்கிறதுனா, நம்ம ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் என்ன பழங்கள் விளையுதோ, என்ன காய்கள் விளையுதோ, என்ன கீரைகள் இருக்குதோ அதை அதிகமாக பயன்படுத்திக் கொள்ளணும்.
ம்.
அது வேண்டவே வேண்டாம்னு நம்ம சொல்லலை. அது ஆரோக்கியமாக நலமானதாக இருந்ததுன்னா பயன்படுத்தி கொள்ளலாம்.
பயன்படுத்துங்க.
ஆனால் நம்ம ஊரில் உள்ளதை முக்கியப்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப முதன்மையாக சொல்ல வேண்டியது.
ம்.
அதே மாதிரி கீரைகள்லையும் வந்து அந்த நல்ல தரமான குழந்தைகளை உருவாக்கக்கூடிய கீரைகள் நிறைய இருக்குது.
ம்.
முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, இந்த மாதிரி பசலைக்கீரை, இவையெல்லாம் வந்து நல்ல தரமான விந்தணுக்களை உருவாக்குறதுக்கும் கர்ப்பப்பை பூப்பு சுழற்சியை சீர்படுத்துறதுக்கும் அந்த கரு உற்பத்தியை அதிகப்படுத்துறது, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கூட்டுறதுக்கும் உதவியாக இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்கள்னு சொல்லக்கூடியது, சுக்கு, மிளகு, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து கருவாப்பட்டை, திரவியங்கள், வாசனை திரவியங்கள் சொல்லக்கூடிய ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, ஏலக்காய், கிராம்பு, இவை எல்லாமே இந்த தரமான குழந்தை உருவாகிறதுக்கு அடிப்படையான பொருட்களாக இருக்குது.
ம்.
அதில் தான் பார்த்தீங்கன்னா வெத்தலையில் இவையெல்லாம் வச்சு கொடுக்கக்கூடிய தாம்பூலம் தரிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது.
ஆ.
வெத்தலையில் ஜாதிக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து பாக்கோட சேர்த்து மென்று சாப்பிடக்கூடிய வழக்கம் உண்டு. அது சாப்பிடும்போது தரமான மிகச்சிறந்த ஆரோக்கியமான குழந்தைகள் உருவாக்குறதுக்கு தாம்பூலம் ஒரு காரணமாக இருக்குது.
நீங்க டக்குன்னு ஒரு பாயிண்ட்ட போடுவீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தையும் சொல்லுவீங்க. ஒவ்வொன்னும் கேட்கும்போது எனக்கு ஆமால்ல, இதெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, இதெல்லாம் நடைமுறையில இருந்துச்சுல்ல, நம்ம எல்லாம் மறந்து போய் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிற மாரி எனக்கு தோணும்.
கண்டிப்பாக அஃப்ரோடிசியாக்னு பேர்.
ஓகே.
ஆண்மை பெருக்குதல் அல்லது பெண்களினுடைய அந்த உணர்வுகளை தூண்டக்கூடிய அந்த பொருட்கள் அப்படின்னு மிகச்சிறந்த பொருட்கள் நம்ம வீட்டில் பயன்பாட்டில் இருக்குது.
ஆ. ம். ம்.
அதையெல்லாம் நீங்கிட்டு வேற என்னென்னவோ அடுக்களை நிறைச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மிரட்சியாக தான் இருக்குது நமக்கு.
ம்.
ஸோ அஞ்சரை பெட்டி, அதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
ஆமா.
அஞ்சு அறை தான் இருக்குதா அப்படின்னு நம்ம கூட யாருக்கோ கேட்டாங்க. அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது அதுக்கு அப்படி பேர் வரல. அஞ்சு அரை பெட்டி, அஞ்சுதலுக்கு நோய்களுக்கு கண்டு அஞ்சக்கூடியதற்கு அறுக்கக்கூடிய பெட்டி அது.
ஆ. ஓ!
அஞ்சு அரை பெட்டி.
ஆ.
அதனால் அதில் அஞ்சு பொருள் கிடையாது.
ஆ.
சுக்கு, மிளகு, இஞ்சி, பூண்டு, பெருங்காயம், ஏலக்காய், பிரிஞ்சி இலைன்னு சொல்லக்கூடிய பிரியாணி இலைன்னுலாம் சொல்லுவாங்க.
ஆ.
அது லவங்க பத்திரின்னு பேர் தமிழில். அப்புறம் லவங்கம்னு சொல்லக்கூடியது, ஏலக்காய், அன்னாசி பூ, இந்த மாதிரி ஏராளமான பொருட்கள்.
ம். மஞ்சள விட்டுட்டீங்களே! மஞ்சள் தூள்.
மஞ்சள் தான், மஞ்சளை தான் முதல்ல ஆரம்பிக்கிறோம்.
<laughs>
ஸோ இந்த மாதிரி மஞ்சள், இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே அதில் நிரம்பி இருக்கக்கூடியது.
ஆ.
இதில் சில பொருட்களை மாற்றி மாற்றி நம்ம போட்டு சமையல் அப்படி பண்ணுறத விதங்கள் அப்படிங்கிறது வந்து உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்காமல் இருந்தது.
ஓகே.
இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரோ எந்த ஊர்லேயோ சமைக்கக்கூடிய உணவை நம்ம அடுக்கலைக்குள்ளே இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. அதை பார்த்து நானும் ட்ரை பண்ணுறேன்ட்டு செஞ்சு வீட்டில் ஒரு ரணகலமாக ஆகிட்டு இருக்குது.
ஆமா. ஸோ இப்போ தம்பதியர்கள் பண்ணக்கூடிய இந்த உணவு முறைகள், அந்த தவறுகள்னால அ குழந்தையுடைய ஆரோக்கியம் எதிர்கால அளவுல பாதிப்பை ஏற்படுத்துமா?
ம் கண்டிப்பாக. அதாவது கருவில் தோன்றும் நோய்கள்னு சில குறிப்புகள் இருக்குது.
ம்.
இது இன்னும் நவீன அறிவு, இது வந்து உறுதிப்படுத்தப்படலை.
ம்.
அது வந்து ஜெனட்டிக்கல் டிசார்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் போயிட்டுருக்கு.
ஓகே.
இப்போ இந்த கருவில் தோன்றும் நோய்கள் அப்படிங்கிறத சித்தர்கள் மூன்று விதமாக பிரிக்கிறாங்க.
ம்.
ஒன்று சாத்திய நோய்கள், இன்னொன்று அசாத்திய நோய்கள், இன்னொன்று யாப்பிய நோய்கள் அப்படின்னு பிரிக்கிறாங்க.
ம். ம். ம்.
சாத்தியம்னா தீரக்கூடிய சின்ன நோய்கள், தீராத கடுமையான வியாதிகள்.
ம். ம்.
இதில் ரெண்டுமே உங்களுக்கு புரியுது.
ஆ.
இது மருந்து கொடுத்தா குணமாயிடும், இது மருந்து கொடுத்தாலும் குணமாகாது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இல்லை மூணாவது விஷயம் யாப்பிய நோய்கள் அப்படிங்கிறது வந்து இது பிறக்கும்போது இது இருக்கும், சாகிற வரைக்கும் இது இருக்கும்.
ம்.
உங்களுக்கே தெரியும், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு கண்டிஷன், அல்லது ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ், நிறைய கேட்டகரிஸ் இருக்குது.
ம். ஆ.
இதெல்லாம் வந்து உடம்பை விட்டு முழுமையாக நீக்கிட முடியாது. சில வாழ்வியல் மாற்றங்களாலையும் சில உணவு மூலமாகவும் சில மருந்து பொருட்கள் மூலமாகவும் இதை கட்டுப்படுத்தி வைத்திருக்கலாம். மீண்டும் வராமல் அதை தடுத்துக்க முடியும். சொரியாசிஸ் தான் நம்ம க்யூர் பண்ணுறோம், பட் திரும்பவும் அது வராமல் தடுக்கிறதுக்கு சில வாழ்வியல் முறைகளை பின்பற்றி ஆகணும்.
ம்.
இந்த கேட்டகரியில் இருக்கிறது வந்து யாப்பிய நோய்கள்னு பேர்.
ம்.
இது உடம்பை விட்டு பிரியாது, வாழ்நாள் முழுசும் இருக்கும், ஆனால் கட்டுப்படுத்தி வைத்திருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்க நோய். அதுதான் இருக்கிறதுலே டேஞ்சர். அப்போ அந்த யாப்பிய நோய்கள் வருவதற்கு இந்த தவறான உணவுகள் ஒரு காரணமாக இருக்கலாம். இது ஒரு ஹைபாத்திசிஸ். நான் சொன்ன மாதிரி தப்பான ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், அது வாந்தி ஆகலை, பேதி ஆகலை, வயிற்றுப்போக்கு ஆகலை, அது ரத்தத்துக்குள்ளே போகுது, தசைக்குள்ளே போகுது, கொழுப்புக்குள்ளே போகுது, அதுக்கப்புறம் இதெல்லாம் தாண்டி விந்தணுக்குள்ளேயோ அண்டக்கருவுக்குள்ளேயோ போகுது.
ம்.
தப்பித்தவறி அன்னைக்கு அந்த கரு உருவாயிருச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த கருவில் தோன்றக்கூடிய நோய்களோட பிறக்கும் அப்படிங்கிறது சித்தர் கோட்பாடு.
ம்.
நவீன விஞ்ஞானம் இதெல்லாம் நோ இதுக்குள்ள இன்னும் போய் சேரலை, இந்த அளவிற்கு ஆழமாக இன்னும் போகலை, அதுக்கான கருவிகள் அதுக்கான அறிவு இன்னும் வரலை.
ம்.
ஸோ வந்ததுன்னா ஒருவேளை வருகாலத்தில் நமக்கு அது தெரிய வரும்.
இப்ப நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, அ இந்த தகவல்கள்லாம் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்த எல்லாத்துக்கிட்ட இருந்ததுதான்.
ம் ம்
இப்ப இருக்கிறவங்க அதை ஏன் மறந்தாங்க? ஏன் இந்த தகவல்கள்லாம் இன்னும் மக்கள் கிட்ட போய் சேரல?
என்னன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆதாரம் கொடு அப்படிங்கிறாங்க, எவிடன்ஸ் பேஸ்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை.
ம். ஆ. ம்.
இதுக்கெல்லாம் என்னங்க தரவு இருக்குது? எது வேணாலும் சாப்பிட்லாங்க, அது வந்து உடம்பு வந்து சரிப்படுத்தி அதை வந்து சீர்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு விஷயங்கள்.
ம். ம்.
என்னைக்கு ஒரு மரபு வழியாக பண்ப பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னைக்கு வந்து கெடுக்கப்படுகிறது அப்படின்னா தவறான அறிவியல் உள்ள வரும்போது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, மரபு வழியாக பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு சரியான நலமான ஒரு விஷயம் ஒரு அரைகுறையான அறிவியல் உள்ள வரும்போது அது தடைப்படுகிறது.
ம்.
இது யாரையும் குற்றம் சுமத்துறதுக்கு இல்லை.
ஓகே.
ஒரு விஷயத்தை நான் மாத்துறேன் அப்படின்னாச்சுன்னா, நான் பனங்கருப்பட்டியிலேருந்து வேற ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட் நான் சாப்பிட போறேன்னு நம்ம சொல்லி மாறுறோம்னா அதுக்கு என்ன காரணம்னு ஆராயணும்.
ம். ம்.
நான் ஏற்கனவே கருப்பட்டி சாப்பிட்டுட்டு இருக்கேன், எதுக்கு எனக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் ஒரு டப்பாவில் போட்டு கொடுக்குறேன்னு கேள்வி கேட்கணும்.
ம்.
அந்த மாறுபட்ட நிலையில ஒரு பொருள் ஒரு மரபு வழியாக பின்பற்றக்கூடிய விஷயங்கள்லேருந்து மாறுபடும் போது அதை கேள்வி கேட்கணும்.
ம்.
அந்த கேள்வி கேட்டு அது உண்மையிலேயே நல்ல பொருளாக இருந்ததுன்னா அதை ஏற்றுக்கலாம்.
ம்.
நம்ம வந்து எந்த அறிவியலுக்கும் எதிரான கருத்துக்களை இங்கே பதிவு செய்யலை, அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்.
அந்த வந்து சரியான ஆதாரமும் போதுமான ஆய்வுகளும்.
ம்.
ஏன்னா ஒரு மாதம் ஸ்டடி பண்ணுங்க, இது வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலைன்னு சொல்லக்கூடாது. இதை சில காலங்கள் பயன்படுத்தி, இந்த காலங்கள் பயன்படுத்தினதுக்கு பிறகு அடுத்த தலைமுறையிலையும் இந்த பொருள் எந்த பக்க விளைவையும் ஏற்படுத்தலை அப்படிங்கிறத உரு உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும்.
ம். ஓகே.
இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
இது யாரையும் தாக்குவதற்காக நவீன அறிவியலுக்கு எதிரான கருத்து கிடையவே கிடையாது.
ஆ.
அறிவியலினுடைய உச்சக்கட்டத்தை நான் பேசிட்டு இருக்கேன்.
ம், ம்.
ஸோ இதில் என்ன அப்படின்னாச்சுன்னா, இது முறையான ஆய்வு செய்யப்படக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாமே நாம் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுல எந்த தடையும் இல்லை, இதுவும் இல்லை.
ஆ.
ஆனால் மாற்றும் போது எதை வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு இறங்கும் போது நவீன அறிவியலாளர்களும் மருத்துவ மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுமே அது வந்து நோன்னு சொல்கிற விஷயத்த நான் வந்து மாடர்ன் லைஃப்பில் வாழ்கிறேன் அல்லது நான் வந்து என்னை நான் மாற்றிக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு தவறான பழக்கங்களை நம்ம உள்ளே கொண்டு வர்றது தான் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
ம். ம். ம்.
அது ஏன்னா அதில் இப்போ எண்ணெய் குளியல்னு ஒரு விஷயம் சொல்கிறோம்.
ம்.
இது சேர்த்து குளிக்கிறதுக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரம் செலவிடணும். இதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு இதில் அறிவியல் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஈஸியாக எஸ்கேப் ஆகிறது.
ம். ம். ஓகே.
எளிதாக கிடைக்குது எனக்கு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்னு நீங்கள் சொன்னீங்க, எனக்கு எளிமையாக கிடைச்சது, ரெண்டு நிமிஷத்தில் இதை நான் ரெடி பண்ணிடுறேன், இதை நான் சாப்பிட்றேன். நீ வந்து ஒரு பருப்பை ஊற வச்சு அரைச்சி தயார் பண்ணி ஒரு ரெண்டு நாள் ஆகுது நான் வந்து ஒரு தோசை சாப்பிட்றதுக்கு. அப்போ இதுக்குன்னு ரொம்ப பெருசாக கூடவே ரெண்டு நாள் அவங்க கூட உட்காந்து கொடை பிடிச்சிட்டு உட்கார போகிறதில்ல. அந்த மாவோட அரைச்சி வச்சாச்சுன்னா அது பொங்கி அது அது ஃபெர்மெண்ட் ஆகி அது தன்னாலவே இயற்கையை அதை வந்து நமக்கு ஒரு ஒரு பக்குவப்படுத்தி கொடுத்துருது.
ம். ம்.
அதுக்கு நம்ம ஒரு டைம் கொடுத்து அதுக்கான ஒரு நேர வரமுறையோட உணவை நம்ம வந்து ஒரு முக்கியப்படுத்தி தெய்வமாக மதித்து நம்ம வந்து அதை சாப்பிட்டாச்சுன்னா உடம்பை அது பாதுகாக்கும். அப்போ மாற்றாக வரக்கூடிய பொருளை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது எளிதாகிடுச்சு.
ம்.
போகும்போது போகிற வழியிலேயே நமக்கு வந்து ஏதோ ஒரு ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், அது சரியா தவறான ஆராய்ச்சி பண்ணி சொல்லக்கூடிய கூட ஆள் இல்லை, அதை கொடுக்குறோம். இப்போ நாங்கள் ஒரு மருந்து கொடுக்குறோம், இதுக்கு என்ன எவிடன்ஸ்? திரிபலா சூர்ணம் கொடுக்குறீங்களே, என்ன எவிடன்ஸ்னு ஆயிரம் கேள்விகளை நம்ம மருத்துவமனையில் வரக்கூடிய நோயர்கள் கேட்குறாங்க. ஆனால் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான், ஏதோ ஒரு பொருள் ஒரு ஊர்லேருந்து வருது அப்படின்னாச்சுன்னா உடனே அதை வாங்கி வீட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு யாரும் கேள்வியே கேட்கறதில்ல.
ம்.
ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனநிலை. இந்த மனநிலைக்கு சமுதாயம் எப்போ மாறுச்சு, எப்படி இதுக்கு அடிக்ட் ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாத விஷயம், புரியாத புதிர். அது எப்படி மாற்றப்பட்டது உளவியல் ரீதியாக உள்ளே போய் பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. அதனால் இது தவறுங்கிறத நம்ம பதிவு செய்வோம்.
ஓகே.
இதை பார்க்குறவங்களில் ஒரு சதவீதத்தினராவது மாறினாச்சுன்னா நமக்கு வெற்றி தானே.
கண்டிப்பா சார். சரி, இப்போ ஆரோக்கியமான குழந்தைக்கு அ திட்டமிடுபவர்கள், இப்போ மனைவி பீரியட்ஸ் டைம் இருக்கு இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அந்த அ பீரியட்ஸ் டைம் முடிஞ்சு ஒரு ஐந்து, ஆறு நாட்களுக்கு பிறகு உடலுறவு வைத்துக் கொள்வதினால் ஆரோக்கியமான விந்தணுக்களின் காரணமாக அ அந்த ஆரோக்கியமான குழந்தை உருவாக்கம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுதே, இது உண்மையா?
பொதுவாக ஓவுலேஷன் பீரியட்னு நவீன அறிவியல் சொல்லியிருக்கு.
ஓகே.
மாதவிடாய் தொடங்கி பதினோராவது நாளிலிருந்து பதினாறாவது நாள் வரைக்கும் அந்த கரு உருவாகிறதுக்கான வாய்ப்புள்ள நாட்கள்.
ம். ஓகே.
நாங்கள் வந்து ப்ரூவ்ட் ஓவுலேஷன் பீரியடுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள், பின்னாடி ஒரு ரெண்டு நாள், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ப்ரூவ்டு. ஓகே.
ஒரு குழந்தை சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு கூட தெரிஞ்ச விஷயம்தான் நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
இதை வந்து இதுவும் பழைய காலத்திலே தரவுகள் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஆண்மை என்று மங்கையர்கள் பூக்குங்காலம் அன்று முதல் பதினாறு நாளும் அன்றளந்த தாமரை போல் மலர்ந்திருக்கும் சாற்றக்கேளுன்னு சொல்லிட்டு அகத்தியர் பாடல்ல வருது.
ம். ஆ.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதெல்லாம் மூடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
நீ பதினாறாவது நாளுக்கு அப்புறம் நீ தொடர்பு கொள்ளலை அப்படின்னாச்சுன்னா இந்த பீரியடை மறந்துடு, அடுத்த பீரியடுக்கு ரெடி ஆகுங்கிற மாதிரி எல்லாம் குறிப்புகள் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே இருக்குது.
பெரிய லெஜெண்டா இருப்பாரு போலயே அந்த மனுஷன். ஆ.
அதனால ஸோ இது இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, இதில் ஒவ்வொரு நாளும் கரு உருவான முதல் நாள் எப்படி இருக்கும், ரெண்டாவது நாள் எப்படி இருக்கும், கடுகு போல் இருக்கும், மிளகு போல் இருக்கும், மல்லி போல் இருக்கும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு.
ஆ.
அந்த மல்லி போல் இருக்கும் போது அந்த கருவுக்கு மேலே கோடுகள் இருக்கும் அப்படின்றாங்க.
ம்.
அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பஞ்சபூதம் அதில் தோன்றும், பஞ்ச வர்ணம் அதில் உண்டாகும், அஞ்சு நிறங்களும் அதில் வந்துடும் அந்த கருவுல, அஞ்சு பூதங்களும் அதில் சேரும் அப்படிங்கிற மாதிரியான நுட்பமான குறிப்புகள்லாம் ஏராளமான இருக்குது.
எப்படி சார் அவ்வளோ நுட்பம்?
இதில்
இந்த அகத்தியரை பத்தியே தனியா இன்னொரு நாள் பேசுவோம்னு நினைக்கிறேன்.
சித்தர்களை பத்தி எல்லாமே பேசலாம்.
பேசலாம்.
அவர் அதான் நான் சொன்னேன்ல, நான் சித்தர்களை பத்தி பேசும்போது அறிவின் நிறைவு எல்லையை அடைந்தவர்கள்,
ஆ. ஆ.
a complete frontier of knowledge ஆங்கிலத்தில் சொல்றோம் இருந்துச்சுன்னா அறிவின் நிறைவு எல்லை.
ம்.
இது வந்து ஒரு கற்பனை புள்ளியை தான் பார்க்குறாங்க.
ஓகே.
அறிவின் நிறைவு எல்லை எல்லாத்தையும் எப்படி தெரிஞ்சிட முடியும் ஒரு ஆளை?
ஆ.
ஏதாவது ஒன்றை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது அதுக்கு துணை கேள்விகள் வரும், அந்த துணை கேள்விக்கு பதில் கிடைக்கும் போது அதுக்கு துணை கேள்விகள் வரும்.
ம்.
அப்போ கேள்விகள் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும், நிறைவுங்கிறது கிடையவே கிடையாது.
ஆ.
முழுமையாக உணர்ந்தவர்கள் அப்படிங்கிறது வந்து அறிவின் நிறைவு எல்லையை அடைந்தவர்கள் சித்தர்கள். அப்போ பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய நுட்பமான பொருட்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவங்க சித்தர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து தான்.
ம். ம்.
இது அறிவியல் பூர்வமான விளக்கமும் நான் சொல்ல முடியும்.
ம்.
அதாவது பிரெயின் வேவ் ஃப்ரீக்குவன்சியை குறைச்சிக்கிட்டே வர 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 நமக்கு வந்து அறிவினுடைய எல்லை விரிந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சொல்றது.
ஓகே சார்.
சித்தாந்தம்ன்றது அதுதான், சித் அந்தம்னு சொல்லக்கூடியது அதுதான், அறிவின் நிறைவு எல்லை, அவ்வளோதான்.
சரி சார். ஓகே. ஓகே.
அதுக்கு வந்து ஒரு பெரிய விளக்கம் இல்லை. அது எல்லாத்தையுமே அவங்க வந்து தன்னுடைய மெடிடேஷன் மூலமாகவும், இன்ட்ராஸ்பெக்ஷன் அண்ட் மெடிடேஷன் சொல்லுவாங்க, தன்னுடைய உயிர்த்துணரும் ஆற்றலின் மூலமாக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ம்.
தெரிஞ்சு நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயங்களை நாம் அதை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு தேவையான அடிப்படை கருவிகளையும் அறிவினையும் உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை.
ம். ம்.
அறிவியலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பழையதெல்லாம் வந்து திட்டிட்டு இருக்கிறதுல மாத்திரம் கூடாது. இது ஒரு கருத்து இருக்குது, இது ஹைபாத்திசிஸாக வச்சு யாராவது ஒருத்தங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
ம். ம்.
இது பல விதங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது, ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இவை எல்லாத்தையும் நம்ம வந்து மீட்டுருவாக்கம் செய்வதற்கு போதுமான அறிவும் போதுமான கருவிகளையும் கண்டுபிடிப்பது தான் அறிவியலாளர்களுடைய இலக்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
இதில் எல்லா மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் மெடிசனை விட நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் மெடிசனில் ஆய்வு விதைகள் ஏராளம், நிறைய அள்ள அள்ள குறையாமல் இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னாச்சுன்னா, பதினொன்றாம் நாள்லேருந்து பதினாறாம் நாள் வரைக்கும் கரு உருவாவதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தரமான குழந்தை வேண்டுபவர்கள் இந்த ஆறு நாட்களில் மட்டும் ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணணும். மீதி இருபத்தி நாலு நாள் பே கம்ப்ளீட் ஆப்சன்ஸ். எதுக்கு ஆப்சன்ஸ்? கம்ப்ளீட்டாக நம்ம வந்து தொடர்பு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, விந்தணுக்களினுடைய கான்சன்ட்ரேஷன் கூடும்.
ஓகே.
இதை விட முக்கியம் என்னன்னா அன்பு கூடும். பிரிவு என்பது அன்பை கூட்டும். அப்போ உடனே கரு உருவாவதுக்கான வாய்ப்புகள் கூடும்.
ம்.
இதுதான் சிம்பிள் மந்திரம்.
ம்.
எப்போ எப்போ அன்பு கூடுதலாக இருக்குதோ அப்போ வந்து தரமான குழந்தை பிறக்கிறத தடுக்கவே முடியாது. ஸோ இதுதான் இதனுடைய பின்னணி.
தெளிவான விளக்கங்கள். Thank you so much.